அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒருவருக்கு இந்த சித்தப்பிரமை, பைத்தியம் பிடிக்கும், மன நிம்மதியின்மை, மனக்குழப்பம் போன்ற மனநோய் ஏற்படுறதுக்கு நிறைய வித்தியாசம் உண்டு ஒன்று ஒன்றுக்கும். அதே போல் மனகாரகன் சந்திரன், சந்திரன் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு மனநோய் உண்டாகும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சந்திரன் நீசமாகி தீய கிரகங்கள் சேர்க்கை பார்வை பெற்றாலும், சந்திரனுடன் ராகு கேது இணைந்து ஆறு எட்டு பன்னெண்டில் நின்றாலும், சந்திரனுடன் சனி புதன் இணைந்து ஐந்தில் நின்றாலும், சந்திரனே ஐந்தாம் இட அதிபதியாகி அவருடன் புதன் சனி இணைந்திருந்தாலும், சந்திரன் நீச கிரகங்களுடன் இணைந்து பாவிகள் பார்வை பெற்றாலும் மனநிலை பாதிப்பு ஏற்படும். அதே போல் மனதில் நிம்மதி இருக்காது. அடுத்து ஐந்தாம் வீடு பாதிக்கப்பட்டு ஐந்தாம் இட அதிபதி பலம் குறைந்து சந்திரனும் ராகுவும் இணைந்து சனியால் பார்க்கப்பட்டால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு மனநோய் ஏற்படும். ஐந்தாம் வீட்டில் புதன் பலமிழந்து நிற்க அவரை சனி பார்த்தாலும் மனநோய் ஏற்படும். லக்னாதிபதி நீசமாகி அல்லது ஆறு எட்டு நின்றாலும் மனநோய் ஏற்படும். அதாவது மனோகாரகன் சந்திரன், நரம்பு காரகன் புதன், புத்திர சனாதிபதி ஐந்து கூடியவர் பலமிழந்து பாவகிரகங்களோடு பார்க்கப்பட்ட போதும் அந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் மனநோய், மன உளைச்சல், மன சோர்வு இருந்து கொண்டிருக்கும். இது வந்து ஒரு அமைப்பு. எந்த கிரகம் எந்த அடிப்படையில் அடிப்படையில் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கிரகத்துக்கு சரியான முறையில் பரிகாரம் செய்து அந்த கிரகத்தை இயக்கினால் அவங்க அந்த மனநோயிலிருந்து விடுதலை பெறலாம். இது தெரிஞ்சு வச்சுங்க, நல்லது. மனக்குழப்பம், மன நிம்மதியின்மை, மன சோர்வு, மன அலைச்சல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஜாத கட்டத்தில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு அதுக்கு பரிகாரம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.